கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வேளையிலே உங்களோடு பேச கர்த்தர் எனக்கு கிருபை காட்டின தயவுக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தருடைய மகிமையை சொல்லி வர அவர் எனக்கு காண்பித்த மட்டில்லா நன்மைகளுக்காக, கிருபைக்காக, சுகத்துக்காக, ஆரோக்கியத்துக்காக என் தேவனை நான் நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். நாம் அனைவருமாய் சேர்ந்து தேவ சத்தியத்தை தியானித்து இதன்படி நாம் பின்பற்றி வர பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. அவரை விசுவாசிக்கும்படியாக ஏசப்பா நமக்கு இதை செய்வார், செயல்படுத்துவார், நம்மோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையின் விசுவாசம் நம் வாழ்நாள் முழுவதும் நம்மளோடு நிலைத்திருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த மாதம் முழுவதுமாய் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். அவருடைய கிருபைக்கு, அவருடைய தயவுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எத்தனை ஸ்தோத்திர பலி தேவனுக்கு செலுத்தினாலும் கூட போதாது என் சகோதரனே, சகோதரியே. அவ்வளவு நன்மைகளை அவர் நம் நம் மேல் அன்பு வைத்து, நம் மேல் கரிசனை வைத்து பல ஆசீர்வாதங்களை, நன்மைகளை நமக்கு செய்து வருகிறார். நாங்கள் நாம் இப்பொழுது ஜீவனோடு இருக்கிறது கூட அவருடைய சுத்த கிருபை அல்லவா, அவருடைய தயவல்லவா? அதை நினைக்கும் பொழுது எத்தனை பாக்கியம் உள்ளவர்களாக நாம் காணப்படுகிறோம். அதற்காய் தேவனை ஸ்தோத்திரிப்போம். இந்த பதினைந்தாவது நாளை கூட கர்த்தர் காண, இந்நாளிலே அவரை ஸ்தோத்திரிக்க நமக்கு கர்த்தர் இத்தருணத்தை கொடுத்த அன்புக்காய் தேவனை ஸ்தோத்திரிப்போம். சரி, இந்நாளிலே கர்த்தர் நமக்கு என்ன வார்த்தை கொடுத்திருக்கிறார் என்று பார்த்து தியானித்து கடந்து வருவோம். நான் உங்களை கைவிடவும் வெறுக்கவும் மாட்டேன் என்று லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. கர்த்தர் நம்மை கையிடவும் கைவிடவும் மாட்டார். நாம் செய்து வருகிற ஒவ்வொரு பாவங்களை அவர் எண்ணி பார்க்கவும் மாட்டாராம்.
நாம் செய்கிற பாவங்கள் எத்தனையோ பாவங்கள், அவர் மனசு கஷ்டப்படும்படியாக, அவர் மனசு வேதனைப்படும்படியாக, அவர் இருதயம் துக்கிக்கும்படியாக பலவிதமான பாவங்களை நாம் செய்து வருகிறோம். ஆனால் அந்த பாவங்களுக்கு தக்க தண்டனை கர்த்தர் நமக்கு கொடுப்பாரானால் நம்முடைய வாழ்க்கையின் முடிவு அழிவுதான். அப்படி இராதபடி என் மகனே, என் மகளே, உன்னை நான் கைவிடவே மாட்டேன். நீ செய்த பாவங்களின் நிமித்தமாய் நான் உன்னை வெறுக்க மாட்டேன். பாவத்தை விட்டு விட்டு என்னை பின்தொடர்ந்து வா. பரிசுத்தத்தை தேடி அதை பற்றிக்கொள். அதை விடாமல் பரிசுத்த ஆவியை உன்னோடு கூட வைத்துக்கொள் என்று கர்த்தர் நமக்கு எச்சரிப்பு கொடுக்கிறார். நம்முடைய பாஷையில சொல்ல போ சொல்லுவோமானால் நம்மை உஷார்படுத்துகிறார். ஆகையாலே நாம் கவனமாயிருந்து, என் தேவனே, நான் செய்கிற ஒவ்வொரு பாவத்தையும் நீர் மன்னித்து இன்றைக்கு ஜீவனை கொடுத்து காத்து வருகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆகையாலே உம்முடைய இருதயம் வேதனைப்படும்படியான பாவங்கள் நான் ஒன்றும் செய்யாதபடி பரிசுத்த ஆவியானவர் என்னை காத்துக்கொள்ள நீங்க உதவி செய்யுங்க. என் குடும்பம் உமக்கு பிரியமான குடும்பமாய் காணப்பட வேண்டும். என் குடும்பமும் நாங்களும் உம்முடைய ராஜ்யத்துக்கு சித்தமுள்ளவர்களாக நிலைத்திருக்க வேண்டும். ஆகையாலே எங்களை நீ தகுதிப்படுத்தும் ஆண்டவரே. எங்களை நீர் சேற்றில் விழுந்த என்னை தூக்கி எடுத்து நாற்றமெல்லாம் ஜீவரத்தம் கொண்டு மாற்றினீரே. உம்முடைய இரத்தத்தினாலே கழுவி என்னுடைய பாவத்தை முற்றிலுமாய் மாற்றி போட்டு உம் மண்டையிலே வைத்திருக்கிறீரே, உமக்கே கோடான கோடி ஸ்தோத்திரம் என்று அவரை நன்றி இருதயத்தோடு ஸ்தோத்திரித்து அவருடைய பாதப்படியிலே அமர்ந்து நல்ல பொக்கிஷமான பங்கை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரே, நான் இந்த உலகத்தை விட்டு மறையும் வரை என்னோடு கூட நீங்க இருங்க. பரிசுத்த ஆவியினாலே என்னை நிரப்புங்க, மகிமையினாலே அபிஷேகப்படுத்துங்க என்று அவரை நாம் போற்றி துதித்து கடந்து வருவோம். இந்த பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாக நாம் நிலைத்திருக்கும் பொழுது வேற என்ன பாக்கியம் நமக்கு வேண்டும்? அதை விட ஒரு பொக்கிஷம் நமக்கு இந்த பூமியிலே கிடைக்க முடியாது.
இந்த பாவ உலகத்திலே நாம் வாழ்ந்து வர பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்ய அவரை அண்டிக் கொள்வோம். கிறிஸ்துவை பற்றி கொள்வோம். எக்காலத்திலும் தேவனை ஸ்தோத்திரிப்போம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென்.